தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புத்திசாலியுள்ள கழுதையாக இருங்கள். புத்திசாலி உள்ள கழுதையாக இருங்கள். ஒரு ஊரில் புத்திசாலி கழுதை ஒன்று இருந்துச்சான், இன்னொன்று முட்டாள் கழுதை ஒன்று இருந்துச்சான். இந்த ரெண்டு கழுதையும் எப்போதும் ஜோடியாக தான் இருக்குமா. இந்த முட்டாள் கழுதை போயிட்டே இருக்கும்போது ஒரு ஐநூறுரூவா நோட்டு கிடந்துச்சான். அந்த ஐநூறுரூவா தாளை பார்த்த உடனே அப்படியே அது ஐநூறு ரூபாய் அப்படின்னு தெரியலை, அதுக்கு தாள் அப்படின்னு தான் நினச்சிருக்கு. நாக்கை வச்சு நக்கி அப்படியே அந்த ஐநூறுரூவாயை தின்னுட்டு அப்படியே இறை தேட போயிடுச்சான். அந்த சைடு அப்புறம் ஒரு புத்திசாலி கழுதை வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு ஐநூறுரூவா நோட்டு கிடந்திருக்கு. அது பார்த்துருக்கு, இது ஐநூறுரூவா நோட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு நாக்கை வச்சு நக்கி அப்படியே சாப்பிடாம அப்படியே ஒரு பழைய பேப்பர் கடையில் கொண்டு போய் கொடுத்துருக்கு. அந்த பழைய பேப்பர் கடைக்காரன் ஐநூறுரூவாயை வாங்கிக்கிட்டு அப்படியே கட்டுக்கட்டாக பழைய பேப்பரை எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த கழுதை அப்படியே அந்த கட்டுக்கட்டாக கொடுக்கப்பட்ட அந்த பழைய பேப்பரை எடுத்துகிட்டு வந்து உட்காந்து ஒரு நாள் முழுக்க தின்று வயிற்றை நொப்புச்சான். இதுதான் புத்திசாலி கழுதைக்கும் முட்டாள் கழுதைக்கும் வித்தியாசம். முட்டாள் கழுதை அந்த ஐநூறுரூவா தாளை நாக்கில் நக்கி அப்படியே ஒரு நிமிஷத்தில் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. புத்திசாலி கழுதை அந்த ஐநூறுரூவா நோட்டு எடுத்து பழைய பேப்பர் கடையில் கொடுத்து கட்டுக்கட்டாக பழைய பேப்பர் வாங்கி ஒரு நாள் முழுக்க அது வயிற்றை நிரப்பிடுச்சு. இதே மாதிரி தான் வாய்ப்புகள் நமக்கு கொடுக்கப்படும். நம்ம சிற்றின்ப ஆசைக்கு உட்பட்டு வாய்ப்புகளை தவறாக பயன்படுத்தினோம்னா நம்ம வந்து நல்லா இருக்க மாட்டோம். நம்ம வந்து கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி நல்லா இருந்தோம்னா நாம் நல்லா இருப்போம். அதனால் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்கள், நாம் நன்றாக இருப்போம்.